அண்ணாமலை கலர் பச்சோந்தி என்றும் துரோகத்தின் மொத்த உருவமே அண்ணாமலைதான் என்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். எங்கள் தலைவர்களை அவதூறாகவும் கீழ்த்தரமாகவும் விமர்சனம் செய்தால் எப்படி பொறுத்துக் கொள்வோம் எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். அண்மையில் செய்தியாளர்களிடம் பேசிய பாஜக தமிழக தலைவர் அண்ணாமலை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக விமர்சித்து பேசினார். அப்போது எடப்பாடி பழனிசாமி ஒரு துரோகி என்று சாடியிருந்தார். அதற்கு எடப்பாடி பழனிசாமி இன்று பதிலளித்துள்ளார். பரமக்குடியில் நடைபெற்ற கட்சி நிர்வாகி இல்ல விழாவில் பங்கேற்றுவிட்டு சென்னை செல்வதற்காக மதுரை விமான நிலையம் வந்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பேசிய அவர், சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது என்று புள்ளி விபரத்துடன் பேசியுள்ளேன். திமுக ஆட்சியில் தமிழகம் முழுவதும் அனைத்து குற்றங்களும் நடந்த வண்ணம் உள்ளன. அண்மை காலமாக பல்வேறு கட்சி தலைவர்கள் மர்மமான முறையில் கொலை செய்யப்படுகிறார்கள். திருநெல்வேலியில் ஜெயக்குமார் மர்மமான முறையில் இறந்துள்ளார். திமுக அரசு விசாரணை நடப்பதாக தெரிவிக்கிறார்கள். ஆனால் குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியவில்லை. 4 நாட்களுக்கு முன்பு சேலம் மாநகரத்தில் முன்னாள் மண்டல குழு தலைவர் சண்முகம் கொடூரமான முறையில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். 2 நாட்களுக்கு முன்பு இரவு தமிழக மாநில பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். கொளத்தூர் தொகுதியிலேயே இந்த சம்பவம் நடைபெற்றிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. முதலமைச்சர் தொகுதியிலேயே தேசிய கட்சியின் மாநில தலைவர் படுகொலை செய்யப்பட்டிருப்பது சட்டம் ஒழுங்கு தமிழகத்தில் சந்தி சிரிக்கின்ற என்பது சூழ்நிலையை தான் பார்க்கிறோம். சட்டம் ஒழுங்கு படுபாதாளத்தில் சென்று விட்டது. மக்களுக்கு, அரசியல் தலைவர்களுக்கு, மக்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுகிறது. நாட்டு மக்களுக்கு இது தெரிகிறது. காவல்துறையை கண்டு யாரும் அச்சப்படுகின்ற சூழல் இல்லை. சர்வசாதாரணமாக கொலை நடைபெறுகிறது. கசாப்பு கடையில் ஆட்டை வெட்டுவது போல ரவுடிகள் வெட்டி சாய்ப்பதை நாம் பார்க்கிறோம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்தவரை எங்கள் தலைமை முடிவுதான். அம்மா இருக்கும்போது 5 இடைத்தேர்தலை புறக்கணித்துள்ளோம். கருணாநிதியும் RK நகர் தொகுதியில் இடைத்தேர்தலை புறக்கணித்துள்ளார். ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் வாக்காளர்களை எப்படி கொடுமைப்படுத்தினார்கள் என்பது நாடு அறிந்த விஷயம். 30க்கும் மேற்பட்ட இடத்தில் வாக்காளரை அழைத்துச் சென்று பட்டியில் அடைத்து வைத்தார்கள். ஜனநாயக படுகொலை அரங்கேறியது. விக்கிரவாண்டியின் ஒரு வீட்டிலிருந்து சட்டைகள், வேஷ்டிகள் எல்லாம் பொது சாலையில் போடுகிறார்கள். திமுக ஆட்சிக்கு வந்தாலே ஜனநாயகம் செத்துவிடும். அமைச்சர்கள் அங்கு முகாமிட்டு பணமழை பொழிவார்கள். திமுக ஆட்சியில் தேர்தல் ஜனநாயக முறைப்படி நடக்காது. அதனால்தான் தேர்தல்களை புறக்கணித்தோம். தேர்தலில் அதிமுக தொண்டர்கள் வாக்கு செலுத்துவது தேர்தல் சுதந்திரமாக நடைபெற வேண்டும். யாரையும் கட்டுப்படுத்த முடியாது. OPS நினைக்கலாம், ஆனால் எங்கள் தலைமை அதற்கு உடன்படாது. பொதுக்குழு கூட்டி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அவரை அடிப்படை உறுப்பினரிலிருந்தே நீக்கிவிட்டோம். அவர் விசுவாசமாக இருந்ததாக வரலாறே கிடையாது. அம்மா இருந்தபோது வெண்ணிலாடை நிர்மலா எதிர்த்து போட்டியிட்டதற்கு CF ஏஜென்டாக OPS இருந்தார். நாங்கள் ஒன்றாக இருந்தபோது பல கோரிக்கைகளை வைத்தார். அம்மா மரணத்தில் மர்மம் இருப்பதாக சொன்னார். யாரை சுட்டிக்காட்டி சொன்னார் என்பது அனைவருக்கும் தெரியும். நாங்கள் அதற்கு ஆணையம் வைத்து விசாரித்தோம். விசாரணை ஆணையம் அமைக்க என்னை நிர்பந்தப்படுத்தினார். சட்டமன்ற தேர்தலில் ஒருங்கிணைப்பாளர் பதவி வேண்டும் என்று கேட்டார். எங்களுடைய 97% பேர் அப்போது எங்கள் ஆதரவாக இருந்தாலும் கூட மூத்த நிர்வாகிகளிடம் கேட்டு ஒருங்கிணைப்பாளர் பதவி கொடுத்தோம். 2019 தேனியில் அவர் மகன் போட்டியிட்டதற்கு அங்கு மட்டும்தான் வேலை பார்த்தார். மற்ற தொகுதிகளில் வேலை செய்யவில்லை. கட்சியை பற்றி கவலைப்படாமல் மகனை பற்றி கவலைப்பட்டார். ஒற்றை தலைமை வேண்டும் என்கிற போது அனைவரும் ஒருமித்த கருத்தோடு இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். முதல் கட்ட பேச்சுவார்த்தை நடத்தியதற்கு அவர் ஒத்துக்கொள்ளவே இல்லை. அதன் பிறகுதான் அவர் நீதிமன்றம் சென்றார். பொதுக்குழு கூடி நடவடிக்கை எடுத்து ரவுடிகளை வைத்து கட்சியினரை தாக்கி தலைமை அலுவலகத்தில் கதவுகளை உடைத்து உள்ளிருந்த பொருட்களை சூறையாடி திருடிச் சென்றார். தொண்டர்கள் இவரால் பலர் சிகிச்சை பெற்றார்கள். இரட்டை இலையை முடக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்தில் வழக்கு தொடர்ந்தார். நாடாளுமன்ற தேர்தல் ஏதாவது கட்சிக்கு இணக்கமாக இருப்பார் என்று பார்த்தால் ராமநாதபுரத்தில் எங்கள் வேட்பாளரை எதிர்த்து இரட்டை இலையை எதிர்த்து போட்டியிட்டார். அவருக்காக வாக்குகள் பெறவில்லை, பணத்தால் பெற்றார். இவர் எப்படி விசுவாசமாக இருப்பார்? அவர் விசுவாசமாக இருந்ததாக வரலாறே இல்லை. அண்ணாமலை ஒரு கலர் பச்சோந்தி. நான் துரோகி அல்ல. துரோகியின் மொத்த உருவமே அண்ணாமலைதான். அவதூறாக எங்கள் தலைவர்களை அவதூறாக கீழ்த்தரமாக விமர்சித்தால் நாங்கள் எப்படி பொறுத்துக் கொள்வோம்? எங்களை எல்லாம் பக்கத்தில் செல்வதற்கே உங்களுக்கு துடிக்கும் போது எங்களை ஆளாக்கிய தலைவர்களை பற்றி பேசினால் எங்களுக்கு எப்படி உள்ள குமுறல் வரும்? இவர் கட்சி தலைவர் பதவிக்கு பொருத்தம் இல்லாதவர். நாங்கள் அவரை போல அப்பாயின்மெண்டில் வரவில்லை. கண்ணாடியில் முகத்தை பார்த்து அவர் தெரிந்து கொள்ள வேண்டும். கள்ளச்சாராய விவகாரத்தில் மாநில அரசு விசாரித்தால் உண்மை குற்றவாளிகள் தண்டிக்கப்பட மாட்டார்கள். MR Vijayabaskar வழக்கு சிவில் வழக்கு. இதற்கு 100 காவல்துறை வைத்து தேடுகிறார்கள். இருப்பதற்காக எங்கள் மாவட்ட செயலாளர் பலி சுமத்தி அவரை ஊர் முழுவதும் தேடுகிறார்கள். பிராந்தி குடித்தாலும் போதைதான், கள்ளு குடித்தாலும் போதைதான், சாராயம் குடித்தாலும் போதைதான். படிப்படியாக குறைத்துதான் பூரண மதுவிலக்கை கொண்டு வர முடியும். மதுவிற்கு பழக்கமானவர்கள் உடனடியாக நிறுத்த முடியாது என்பது எனக்கு வந்த தகவல். எனவே படிப்படியாக குறைத்துதான் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த முடியும் என்று எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளது தற்போது பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. இது ஒருபுறம் இருக்க, உட்கட்சி மோதல் காரணமாக ஏற்பட்ட போட்டியில் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை கைப்பற்றினார். எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக OPS மற்றும் தினகரன் சட்ட போராட்டம் நடத்தினார்கள். இறுதியில் அதிமுகவிற்கு எதிராகவே தேர்தல் களத்தில் பாஜகவுடன் இணைந்து மோதிக்கொண்டார்கள். இந்த சூழ்நிலையில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணிப்பதாக அறிவித்தது. திமுக, பாமக, நாம் தமிழர் கட்சிகள் தேர்தல் களத்தில் இறங்கியுள்ளது.
எனவே விக்கிரவாண்டி தொகுதியில் அனைவரின் அதிமுகவினரின் ஓட்டுகளை கவர்வதற்காக நாம் தமிழர் கட்சி எடப்பாடி பழனிசாமி நடத்திய உண்ணாவிரத போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்திருந்தார். இதே போல எடப்பாடி பழனிசாமியும் சீமானுக்கு நன்றி தெரிவித்து அறிக்கை வெளியிட்டிருந்தார். எனவே இதனை பயன்படுத்தி அதிமுக வாக்குகளை பெற்றுவிடலாம் என பலவித தேர்தல் கணக்கானது நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் அதே நேரத்தில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பிரச்சார கூட்டத்தில் JAYALALITHA வின் புகைப்படத்தை பயன்படுத்தியும் அதிமுகவினர் பாமகவிற்கு வாக்களிக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். விக்கிரவாண்டி தேர்தல் களத்தில் பொது எதிரி திமுக தான், எனவே அதிமுகவினர் பாமகவை ஆதரிக்க வேண்டும் எனவும் அன்புமணி கூறியிருந்தார். மேலும் அதிமுகவை விமர்சிக்காமல் அன்புமணி தேர்தல் பிரச்சாரத்தையும் மேற்கொண்டு வந்தார். இந்த நிலையில்தான் அன்புமணிக்கு மட்டுமல்லாமல் பாமகவினருக்கே ஷாக் கொடுக்கும் வகையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமியை விக்கிரவாண்டி தேர்தல் களத்தில் மோசமாக விமர்சனம் செய்திருந்தார். இது அதிமுகவினர் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. நம்பிக்கை துரோகி, அதிமுக அழிகிறது, எடப்பாடிக்கு அருகதை இல்லை போன்ற வார்த்தைகளால் அதிமுக நிர்வாகிகள் கடும் கோபத்தில் இருந்து வந்தார்கள். விக்கிரவாண்டி தொகுதியில் பாமகவிற்கு வாக்களிக்கலாமா என ஒரு சில அதிமுகவினர் யோசித்துக் கொண்டிருந்த நேரத்தில் அண்ணாமலையின் இந்த பேச்சால் பாமகவிற்கு செல்லக்கூடிய வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்கு செல்லும் நிலை உருவாகியுள்ளது. இதனால் விக்கிரவாண்டி தொகுதியில் உள்ள பாமகவினர் அதிர்ச்சி அடைந்துள்ளார்கள். இது மட்டுமல்லாமல் பிரச்சார கூட்டத்தில் பாஜகவினர் பாமகவினரை தாக்கியதாக சம்பவமும் கூட்டணியில் விரிசல் ஏற்படுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அண்ணாமலையின் பேச்சு, பாஜகவினரின் தாக்குதல் சம்பவத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ், மேலும் தலைவர் அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்ட பாமகவினர் அதிருப்தியில் உள்ளதாக கூறப்படுகிறது. எனவே தற்போதைய நிலையில் பாஜக கூட்டணியில் முறிவுக்கான ஆரம்ப புள்ளி வைக்கப்பட்டுள்ளதாக பாமகவினர் தெரிவித்து வருவது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.